இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்கள தான் நம்மளால அதிகம் வந்து பார்க்க முடியும். இதுல உங்களுக்கு தெரிஞ்ச விதம் அப்படின்னா என்ன சார்? எப்படி எந்த மாதிரி வந்து ஐயப்பன் சா சாமி தரிசனம் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம கோவில்ல போய் மாலை போடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் எங்களுக்கு.
என்னன்னா, ஒரு சபரிமலைக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது அந்த காலத்துல பயப்படுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடிஞ்சுதான் கட்டு கட்டணும். ஐயப்பனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, ஐயப்பனுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. அவனுக்கு பூ பூர்ண புஷ்கலா சமேத தர்மசாஸ்தான் பேர் இருந்தாலும் அங்க போய் உட்காந்துருக்கு, தவத்துல உட்காந்துருக்கான், வரத்தை கொடுக்கறதுக்காக உட்காந்துருக்கான் ஐயப்பன். மாலை போட்டு பதினெட்டு வருஷம் இருக்கணும்லாம் இல்லை, அவனுக்கு வேண்டியது என்னன்னா கன்னி சுவாமியா வந்துட்டே இருக்கணும். அவனுக்கு வேண்டியது அதான் விரதம். அதே மாதிரிதான் ஐயப்பன் கோயில் நம்ம முதல் படியிலேருந்து பதினெட்டு படிக்கு ஒரு ஒரு சித்தர்கள் இருக்காங்க. அதை மிதிச்சு நம்ம போறோம் அப்படின்னா நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்றோம். இவன் கன்னிசுவாமியா போறான்னா முதல் வருஷம் எவன் ஒருவன் கன்னிசாமியா போறான் அன்னதானம் போடணும், பிரதானம். அதுதான் முதல்ல.
இப்ப பெண் குழந்தைகள் மூன்று வயதுல இருந்து ஒரு ஏழு எட்டு வயதுக்குள்ள வந்து போலாம் அப்படின்ற மாதிரியும், இந்த கட்டுப்பாடு எதனால, ஏன் இந்த கட்டுப்பாட்டை மீறி இருக்கக்கூடியவர்கள் போகக்கூடாதா?
போகக்கூடாதுங்கிறதோட பெண்கள் போகலாம். ஆஹ் எதெல்லாம் பண்ணக்கூடாதோ, பாக்கு போட்டுக்கிறாங்க, சிகரெட்டுலேருந்து எல்லாத்தையும் மாலை போட்டுக்கிட்டு பண்ற சாமிலாவும் இருக்கு. அப்படிலாம் பண்ணாதீங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஸ்ரீராம் குருஜி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க அவங்களோட பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்கள தான் நம்மளால அதிகம் வந்து பார்க்க முடியும். ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும் முறைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா வந்து சொல்றாங்க. இதுல உங்களுக்கு தெரிஞ்ச விதம் அப்படின்னா என்ன சார்? எப்படி எந்த மாதிரி வந்து ஐயப்பன் சா சாமி தரிசனம் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம கோவில்ல போய் மாலை போடணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் எங்களுக்கு.
எனக்கு தெரிஞ்ச முறையெல்லாம் இல்லை, அது விதிச்ச முறை. என்னன்னா, ஒரு சபரிமலைக்கு மாலை போடுறது அப்படிங்கிறது அந்த காலத்தில் பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. நான் ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போதே நம்ம பண்ணுறோன்னா மாலை போட்டுக்கிறோம். மாலை போட்டுக்கிட்ட அடுத்த செகண்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். விரதம்னா என்னென்னா சாப்பிடாம இருக்கிறதுலாம் இல்லை. விரதம்னா அந்த அளவுக்கு கட்டுப்பாடாக இருக்கணும். கட்டுப்பாடு என்னன்னா, மாலை போட்டுன்றது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு நாற்பத்தெட்டு நாள் விரதம் முடிஞ்சுதான் கட்டு கட்டணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு நாள்லாம் கணக்கு வச்சுக்கிறதே கிடையாது. மாலை போட்டுக்கிறாங்க, இன்னைக்கு நட திறக்கிறாங்க அப்படின்னா அந்த நட திறக்கிறது அன்னைக்கே ஓடி போயிடுறாங்க. அப்படிலாம் போகவே கூடாது. ஆக்சுவலாக ஐயப்பனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஐயப்பனுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்குது. அவனுக்கு பூ பூர்ண புஷ்கலா சமேத தர்மசாஸ்தான் பேர் இருந்தாலும் அங்கே போய் உட்காந்துருக்கு, தவத்தில் உட்காந்துருக்கான், வரத்தை கொடுக்கறதுக்காக உட்காந்துருக்கான் ஐயப்பன். வரத்தை கொடுக்கறதுக்காக சபரிமலையில் போய் உட்காந்துருக்கான். அவன் என்னன்னா காலை ரெண்டு காலையும் குந்தன மாதிரி உட்காந்துருக்கான் இல்லையா? எதுக்காக? நம்மளுக்காக காலை குந்தன மாதிரி வச்சுட்டு அவரில் ஒரு கயிறை கட்டிண்டு உட்காந்துருக்கிற போது அவனுக்கு எவ்வளோ வலிக்கும். நம்மளால ஒரு பத்து நிமிஷம் கூட அந்த மாதிரி உட்கார முடியாது. நம்மளால பத்து நிமிஷம் ரெண்டு செகண்ட் கூட உட்கார முடியாது. ஒரு எக்ஸசைஸ் போகிறோம், அங்கே ஒரு எக்ஸசைஸ் கொடுத்தா இவ்வளோ டஃப்பாக கொடுக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறோம். ஐயப்பன் கேள்வியே கேட்கறது இல்லையே. ஐயப்பன் என்ன பண்ணுறான்னா, வாடா தரேன். எவன் அவன் சொல்றான், பூதநாதாய வித்மஹே பவ புத்ராய தீமஹே தன்ன சாஸ்தா பிரச்சோதயாதுன்னு ஒரு மூல மந்திரம் ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னா, எவன் ஒருவன் ஒரு தரம் அந்த வந்துட்டா, நான் வந்துட்டேன் கன்னிசாமியா போயிட்டேன், அடுத்த தடவை வரும்போது நீ ஒரு கன்னிசாமி கூட்டு வாங்குறான் ஐயப்பன். அவனுக்கு கன்னிசாமியா வந்துட்டே இருக்கணும். மாலை போட்டு பதினெட்டு வருஷம் இருக்கணும்லாம் இல்லை. அவனுக்கு வேண்டியது என்னன்னா கன்னிசுவாமியா வந்துட்டே இருக்கணும். அவனுக்கு வேண்டியது அதான் விரதம். எவன் ஒருவன் வருடாந்தோறும் ஒரு கன்னிசுவாமியை கூட்டுட்டு போறானோ அவனுக்கு பலன். இப்போ நிறைய ஐயப்பன் கோயில் ஆக்சிடென்ட், நிறைய விரதங்கள் ஒழுங்கா இல்லைன்னா சுவாமியோட தண்டனை நம்ம சொல்லக்கூடாது. நம்ம அப்பா அம்மா வயிற்றுல இருக்கிற போது நம்ம ஒன்று நினச்சிக்கிறோம், இந்த குழந்தை நல்லா இருக்கணும், அவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். நம்ம முதல் மாதத்துலேருந்து ஒன்பதாம் மாதம் வரலும் கணக்கு இருக்குது. அதே மாதிரி தான் ஐயப்பன் கோயிலில் நம்ம முதல் படியிலேருந்து பதினெட்டு படிக்கு ஒரு ஒரு சித்தர்கள் இருக்காங்க அங்கே. அதை மிதித்து நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ புண்ணியம் இருக்கணும், எவ்வளோ தவம் இருக்கணும். கேட்ட உடனே நம்மளுக்கு ஒரு வரத்தை கொடுக்குறான்னா நம்ம எவ்வளோ தவம் இருக்கணும் இல்லை? அந்த தவத்துக்கு வேண்டிய மரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த படிக்கு மிதிக்கிறேன்னா அந்த படிக்கு எவ்வளோ பூஜை நடக்குது, எவ்வளோ நம்பூதிரி. அந்த நம்பூதிரியை செலக்ட் பண்ணுறதுக்கு நாற்பத்தெட்டு வருஷம் அவர் விரதம் இருக்கணும். யாரு? அடுத்த வருடத்துக்கு வேண்டிய நம்பூதிரிய செலக்ட் பண்றவர் நாற்பத்தெட்டு வருஷமாக தவத்திலே இருப்பாரா. செலக்ட் பண்ற சோழி போட்டு பார்க்கிறவர், ஒரு ஒரு அந்த நம்பூதிரியை செலக்ட் பண்றவர் வந்து அவ்வளோ தவத்துல இருக்கணும். செலக்ட் பண்ணி பிரம்மச்சரியத்துல தான் வரா. நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஒரு இந்த வருஷம் நம்பூதிரி மாறி இருக்காரு, அவர் எவ்வளோ தவத்துல இருந்திருக்கணும். ஒரு வருட காலம் வீட்டை விட்டு வெளியில போகக்கூடாது. ஒரு வருட காலம் வாசனாதி திரவியங்கள்லாம் பூசிக்கப்படாது. வாசனா திரவியங்கள்லாம் என்ன சென்ட்டு, வாசனையான சந்தனம் அதெல்லாம் எடுத்துக்கப்படாது. அரிசி மாவால குளிக்கணும். குளிக்கணும்னா சோப்பு தேய்ச்சிக்கிறோம்ல, பரதேசியாக போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு காரணம், பரதேசியாக போகணும். அவனுக்கு வந்து தாடி வளர்க்கணும், நகத்தை வெட்டக்கூடாது. ஆக்சுவலாக பேஸ்ட்டை வச்சு பல்லு தேய்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஏன் பேஸ்ட்டை வச்சுன்னா ஆசை வந்துடுமா? ஏ பேஸ்ட்டை வச்சு தேய்ச்சிட்டேன், அடுத்தது எதா பண்ணிக்கலாம், நெய் விட்டு சாப்பிட்லாம், அடுத்தது ஒரு ஸ்வீட் சாப்பிட்லாம், வெங்காயம் போட்டுக்கலாம், முள்ளங்கி போட்டுக்கலாம், முருங்கைக்காய் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு வந்துடுமா. நித்திய சாப்பிட்ற தட்டில் வச்சு சாப்பிட்டுட்டா கையில் வச்சுன்னு சாப்பிடணும்னு தோணுமா? இல்லை அங்கங்கே போய் போய் போகணும் சாப்பிடணும்னு தோணுமா? ஐயப்பன் என்ன பண்ணிட்டான்னா, இதெல்லாம் விட்டுட்டான்னா உனக்கு கேட்ட வரம் தரேன். கஷ்டத்தை கஷ்டம் இருந்தாதான் ஒரு நல்லது நடக்கும் இல்லையா? ஐயப்பன் எவ்வளோ கடுமையாக கொடுக்குறான்னா கடுமையாக கொடுப்பான், அவ்வளோ கஷ்டத்தை கொடுப்பான், வர விட மாட்டான். நான்லாம் சபரிமலைக்கு போகும்போது என்கிட்ட பைசா கிடையாது. என் குருசுவாமி சொல்றார், நீ சபரிமலைக்கு இந்த வருஷம் வாடான்னு அவராக கூப்பிடுறார். நான் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு ரூபா இல்லை சுவாமி, எப்படி வர்றதுன்னு எனக்கு தெரியல. இது சபரிமலைக்கு போகணுன்னா டிக்கெட் புக் பண்ணணும், அதுக்கு வேண்டிய வஸ்துக்கள்லாம் வாங்கினேன். என்கிட்ட ஒரு சபரிமலையில் அவர் சொல்கிறார், ஐயப்பன் என்கிட்ட சொன்னால் இந்த வருஷம் உன்னை கூட்டுட்டு போகணும் அப்படின்னு. கன்னி சுவாமி, நான் சொன்னல கன்னி சுவாமியா, அவர் இந்த வருஷம் என்ன சொல்றார், கன்னி சுவாமியை என்னை கூட்டுட்டு போறார். ஐயப்பனோட மகிமையை மட்டும் சொல்றேன், அதுக்கப்புறம் அதோட காரணத்தெல்லாம் சொல்றேன். ஐயப்பன் என்ன பண்றான், என்னை கூட்டுன்னு போறான். விளையாட்டுத்தனமா போறேன். என்னோட ஒரு பதிமூணு வயசு பதினாலு வயசுல விளையாட்டுத்தனமா போறேன். ஒரே வார்த்தை சொல்றார் என் குருசுவாமி, ரெண்டு பக்கம் இருப்பா, கருப்பன் இருப்பார், இந்த பக்கம் முனி இருப்பார். அதை ரெண்டு பேரும் முன் நல்லா வணங்கிக்கோ. பதினெட்டு படி எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ நெருக்கலாம் சரி, குடிஞ்ச இருமுடி இடதுகையில பிடிச்சிக்கணும், வலது கையால் எல்லா படியும் தொட்டு கண்ணில் வச்சுட்டே வா, வேற எதுவும் நீ பண்ணாத அப்படின்னாரு. ஐயப்பனை பார்க்கணும், இங்கே தான் ஐயப்பன், அங்கே ஈஸியாக இங்கே நீ தரிசனம் பண்ணிட்டேன்னா, படியை தொட்டுட்டேன்னா ஐயப்பன் ஈஸியாக தரிசனம் கொடுத்துருவார். தொட்டுண்டே போனேன். அப்போ எனக்கு அவர் சொன்னார், நம்ம ஒரு கடவுள்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னா வேண்டிக்கணும்னு போகும்போது நம்மளால் எந் அதை வேண்டிக்கவே முடியாது. அது சபரிமலையாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், அந்த இடத்துக்கு போகும்போது நம்மளை வேண்டிக்க முடியாது.
எந்த ஒரு கோவிலா இருந்தாலும்.
அதனால் போகும்போது நம்ம வேண்டிக்கவே இல்லை, போயிட்டோம், தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. நான் சொல்கிறது என்னோட பதினாலு வயசில் எனக்கு ஆசை என்ன இருந்ததுன்னா, வண்டி வேணும், வண்டி இருந்தால் தேவையா இருக்குமே, குடுமி கட்டு குடுமியாக இருக்கும். எனக்கு பல்லாவரத்துலேருந்து ஆதம்பாக்கம் வர்றதுக்கு சிரமமாக இருந்தது. அவர்கிட்ட இவரு சொல்கிறேன், நான் டெஸ்ட் பண்ணேன். யாரை? ஐயப்பனை. என்ன கேட்டேன்னா வண்டி வேணும் அப்படின்னு. இன்னைக்கு ஐயப்பன் மலையிலேருந்து இறங்கியிருக்கேன், மாலையை கட்டியிருக்கேன். மறுநாள் காலம்பரை ஒரு இடத்துல போகிறேன், திடீர்னு வண்டி. என் குருநா சுவா குருசுவாமிகிட்ட அவர்கிட்ட தான் நான் பொழப்புக்கு போயிட்டு இருக்கோம். அவர் சொல்கிறார், எங்கடா இருக்க அப்படின்னு கேட்குறார். இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல இருக்கேன் அப்படின்னாரு. இந்த மாதிரி வண்டி பார்க்கறதுக்காக வந்தேன் குருஜி அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறார், உன்னோட பணம் அவர் என்னை பிடிச்சின்னு கொடுத்துருக்காரு போல இருக்கு. என்னோட வருமானத்துலேருந்து ஒரு நூறு நூறுரூவாவை பிடிச்சிட்டு கொடுத்துருக்கார். அவரை வருமானத்தில் பிடிச்சின்னு கொடுத்தது எனக்கு தெரியாது. ஐயாயிரம் ரூபா சேர்த்து வச்சிருக்கேன்டா வச்சுக்கோ அப்படின்னாரு. அழுதுட்டேன். ஐயப்பன் இவ்வளோ வருஷமாக அவர் சேர்த்து வச்சது எனக்கு தெரியாது, அழுதுட்டேன். ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன் வண்டி வாங்கிக்கோ அப்படின்னாரு. முதல்ல அதுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபா வண்டி எக்ஸல் சூப்பர்.
வாழ்க்கையில மறக்க முடியாத வேண்டிடமுடன் நீங்க அறியாமல் என் நான் கேட்காமல் கொடுத்த ஒரு வரம் என்னோட எக்ஸல் சூப்பர். இன்னைக்கு வரையும் அந்த எக்ஸல் சூப்பர் இருக்கோ இல்லையோ அதோட ஃபோட்டோ என்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஐயப்பன் அவ்வளோ கடுமையாக, நாங்கள் எப்படி கடுமையாக விரதம் இருந்தோம்னா வீட்டுக்கு போக மாட்டோம். எங்கள் ஆற்றுக்கு எங்கள் வீட்டுக்கு போகாமல் கிணத்தடி இருக்கும், பம்படி இருக்கும், அங்கேயே குளிக்கணும், சுவாமி தரிசனம் பண்ணணும், அங்கேயே கோயிலே படுத்து தூங்குறது. குளிரே குளிராது. அரிசி மாவை தேய்ச்சிக்கணும், பரதேசி மாதிரி இருக்கணும். வீட்டில் அம்மாவை மட்டும் பார்க்கணும், அக்காக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, சகோதரியை பார்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரம். ஏன்னா பார்த்தா அக்கா என்ன பண்ணுவான்னா, ஐயோ தம்பி கஷ்டப்படுறானே, அவனுக்கு ஏதாவது பழம் வாங்கி கொடுக்கணும்னு தோணுமா, பிஸ்கெட் வாங்கி கொடுக்கணும்னு தோணுமா, அவனுக்கு ஏதாவது இத்தியாதியில் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் அவன் சாப்பிட்டானா என்ன ஆகும், அதை ஆசை வந்துடும். பதினெட்டு நாள் விரதம் தடைப்பட்டுரும். அதனால கோவிலுக்கே வரமாட்டாங்களாம் அவங்க சொந்தக்காரன் யாருமே. அந்த அளவுக்கு கடுமையாக விரதம் இருந்து எவன் ஒருவன் போகிறானோ கன்னி சுவாமியோட, இவன் கன்னிசுவாமியா போறான்னா முதல் வருஷம் எவன் ஒருவன் கன்னிசாமியா போறானோ அன்னதானம் போடணும், பிரதானம். அதுதான் முதல்ல. அது எப்படி போடணும் அப்படின்னா, வீட்டில் பூஜையை பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, அன்னதானத்தை ரெடி பண்ணிக்கணும். ஒரு கன்னிசுவாமி, எல்லா கன்னிசுவாமி ஒரு பதினொன்று ஏழு அஞ்சு மூணு இதுதான் கணக்கு. ஒருத்தருக்கு போட்டாலும் பரவாயில்ல. ஆனால் வர விட மாட்டான் ஐயப்பன். வரேன்னு சொல்ற சுவாமி வராது, சோதனை பண்ணுவான். வர நீ என்ன பண்ற, அவ்வளோ சாப்பாடு ரெடி. நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இவ்வளோ சா நம்ம சொல்ல மாட்டோம். வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் இவ்வளோ வந்தா இவ்வளோ செலவு பண்ணி சாப்பாடை பண்ணி வச்சுட்டோம், அவங்க வருவா, அந்த சாமி வரும், இந்த சாமி வரும்னா ஒரு சாமி வரலம்பா. யார் சொல்லுவா? நம்ம சொல்ல மாட்டோம். வீட்டில் உள்ளவங்க சொல்லுவாங்களோ, சொல்ல வைப்பான். அந்த அளவுக்கு சொல்ல வச்சு கஷ்டத்தை கொடுத்து கடைசியில் ஒரு பதினோரு சுவாமி வந்து, சாமி லேட் ஆயிடுச்சு, வண்டி இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த சுவாமி வந்து அங்கே தரிசனம் பண்ணி அங்கே பாத பிரட்சாலனம் பண்ணி கால் அலம்பி அவங்களுக்கு உபச்சாரங்கள்லாம் பண்ணி இலையை போட்டு அன்னதானம் பண்ணணுமா. அன்னதானம் பண்ணிட்டு ஒரு கன்னி சுவாமிக்கு வேண்டிய தட்சிணையை குரு சுவாமிகிட்ட கொடுக்கணும். முடிஞ்சா கொடுக்கணும், முடியலன்னா ஒரு பதினோரு ரூபா மூட்டை கட்டி நம்ம சுவாமிகிட்ட வச்சுட்டு ஐயப்பன்கிட்ட வச்சுட்டு கிளம்புறது. அடுத்த வருஷம் போகும்போது நான் ஒரு கன்னிசாமி கூட்டிட்டு வரேன். அவனுக்கு வேண்டியது என்ன? ஐயப்பனுக்கு ஒரு கன்னிசுவாமியாவது ஒரு மனிதன் வந்தா ஒரு கன்னிசாமி வந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நீ கன்னி இல்லை, அடுத்த வருஷம் நீ ஒரு கன்னிசாமியை கூட்டிட்டு வா. அப்படி கூட்டின்னு போக கூட்டின்னு போக ஒரு நம்பியார் சுவாமி இருக்கிற பரியந்தம் அது நல்லா கோட்பாடா இருந்தது. நம்பியார் சுவாமியோட குரூப்புன்னு ஒன்று இருக்கு. அவளால நம்பியாரால, நம்பியார் வந்து வில்ல அயோக்கியன்னு சொல்லிட்டு இருந்த மனுஷன் அவர் குருசுவாமி. அவரை மாதிரிலாம் ஒரு குருசுவாமி வந்து உலகத்துல கிடையாது. நல்ல கோட்பாடா இருக்கணும்.
வேண்டிய வரத்தை கொடுக்குறவன் ஐயப்பன். வேண்டியதை வரத்தை அடுத்த க்ஷணமாத்திர கொடுத்துருவான். ஆனால் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கணும். ஆனால் கஷ்டத்தை இங்கே அனுபவிச்சிட்டேன்னா கட்டு கட்டிட்டோன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு பிஸ்கெட் சாப்பிடலாம், அது சாப்பிடலாம்னு சொல்லி எல்லாரும் சொல்லுவாள். நம்மளும் ஒரு குருசுவாமியாக இருக்கிறத நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா சொல்லிட்டா அந்த குழந்தை என்ன ஆகும், போகிற வழியெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு தோணும். அதெல்லாம் சொல்லாமல் சபரிமலைக்கு ஒரு மனிதனை கூட்டு போகணுன்னா அந்த குருசுவாமிக்கு எவ்வளோ கஷ்டம்னு குருசுவாமிக்கு மட்டும் தெரியும். நம்பி போகும்போதே இருமுடியில் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அரிசி மூணு வாட்டி போடணும். அதோட தாத்பரியம் என்ன? திரும்பி வந்தால் வரலாம், வராமல் போகலாம். இல்லையா?
கண்டிப்பா நீங்க சொன்னீங்க சார், விரதம் வந்து கட்டுப்பாட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க குருஜி. இப்போ இந்த விரதம் இல்ல அப்படின்னா இந்த மாதிரி போகும்போது இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகுறது, விபத்து ஏற்படுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அந்த ஒருவர் செய்த பாவத்தினால அவர்கள் கூட சேர்ந்து செல்பவர்களுக்கும் அந்த தாக்கம் வந்து இருக்குது இல்லையா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, பூர்வ ஜென்ம பாப்பம் இருக்கு. என் தாத்தா பாவம் பண்ணிட்டாரு. தாத்தா பாவம் பண்ணதுனால ஏ அவரோட பையனுக்கு மட்டுமா பாவத்தை கொடுக்குறாரு? ஏழு தலைமுறை கொடுக்கல, ஏழு தலைமுறைக்கு பாவத்தை கொடுக்குறாருல. ஏழு தலைமுறையோட குழந்தையும் அவர் பண்ண ஒருத்தர் தான் பாவம் பண்ணார். ஒருத்தர் பாவம் பண்ணதுனால ஏழு தலைமுறை கஷ்டப்படுதா இல்லையா? ஐயப்பன் ஏன் இப்படி பண்றான்னா, இப்போ ஒரு ஒரு தீட்டு வந்துருச்சுங்க. ஒரு வீட்டில் தீட்டானது அடுத்த சாமிக்கு தெரியாது. தீட்டு படக்கூடாதுன்னு தான் சாஸ்திரம், சரிங்களா? ஒரு சுவாமி தீட்டு படாமல் இருக்குன்னா அந்த தீட்டு படாமல் இருக்கு அப்படின்னு இன்னொரு சுவாமிக்கு எப்படி தெரியும்? இவர் ஒழுங்கா இருந்திருக்காருன்னு குரு சுவாமிக்கு தெரியும். அந்த காலத்தை செக் பண்ணுவாங்க. நீ வீட்டுக்கு போறியா வரியா, கரெக்டாக இருக்கியா, ரெண்டு வேளை குளிக்கிறியா, அரிசி மாவால தான் தேய்ச்சிக்கிறியா, வெளியில எதுவும் சாப்பிடாம இருக்கியா, டீ. இந்த காலத்துல எதெல்லாம் பண்ணக்கூடாதோ பாக்கு போட்டுக்கிறாங்க, சிகரெட்டுலேருந்து எல்லாத்தையும் மாலை போட்டுக்கிட்டு பண்ற சாமியெல்லாமும் இருக்கு. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஐயப்பனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. ஐயப்பனை பார்க்கணுன்னா நம்ம விரதம் கட்டுப்பாடா இருந்தாதான் அந்த ஐயப்பனோட மகிமை நம்ம ஆட்கொள்ள முடியும். அதனால
கண்டிப்பா இப்போ நம்ம கோவில்கள்ல இல்ல அப்படின்னா நம்ம பூஜை பண்ணும்போது சரணம் சொல்லுவோம். சரணம் சொல்றதுக்கு முன்பு வந்து என்னை நான் தெரிந்து தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பாவங்களையும் பொறுத்து மன்னித்து என்னை காத்தறியும் அப்படின்னு நம்ம சொல்லிதான் ஒவ்வொரு சரணமும் நம்ம சொல்ல ஆரம்பிக்கும். இந்த சரணத்துடைய உள்நோக்கம் என்ன? அதாவது நம்மளோட நம்ம செய்த பாவங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதையும் மீறி நம்ம போகும்போது இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துச்சுன்னா என்ன சார்?
இல்லைன்னா அதுக்கு பேரே சொல்ற, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாபங்களை காத்து ரட்சிக்குமாறு கேட்கிறேன். பொன்னம்பலவாசன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. என்னன்னா அறிந்தும் அறியாமலும்னா எதுக்கு சொல்லியிருக்குன்னா, என்ன அறியாம நான் ஆஃபீஸ் போறேன், செருப்பு போட்டுட்டு இருப்பேன். அங்க ஆஃபீஸில் ஒரு கோட்பாடு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, ஆஃபீஸ் போனாலும் சரி மாலை போட்டுக்கிறேன்னா ஷூவை போட்டுக்காத, செருப்பு போட்டுக்காது, இல்லைன்னா மாலையை போட்டுக்காத.
நான் அதான் சொல்லுவேன், மாலை போட்டுக்கிறேன்னா ஷூ போட்டுக்காம போய் யார் என்ன உங்களை என்ன சொல்ல போறா? ஆஃபீஸை சொல்லிருக்க மாட்டாங்க, இவருக்கு அசிங்கமாக இருந்திருக்கும் அது இல்லை. மா மேலே ஒரு துண்டு போட்டுக்கணும். எதுக்குன்னா நீ சுவாமி மாலை போட்டிருக்கான்னு. அப்போ உங்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க லேடிஸ்லாம்? ஒதுங்குவாங்க. அதுக்கு தான் அந்த துண்டு மேலே போட்டுக்கிறது. மாலை போட்டுக்கிறதுன்னு ஒரு அத்தாட்சி அதுதான் இல்லையா? அப்படி இருக்கிற போது நம்ம பண்ற விஷயத்த ஒழுங்கா பண்ணிட்டா கரெக்ட். அறிந்தும் அறியாமலும் எதுக்குன்னா இன்னைக்கு பண்ணை இந்த ஒரு நாள் ஒரு நாள் தினமும் சரணம் சொல்லணும், காத்தால சாயங்காலம். இன்னைக்கு பண்ண பாபம் போகணும்னு சொல்றதுக்காக மட்டும்தான் அந்த ஸ்லோகமே தவிர, இவ்வளவு இந்த நாற்பத்தெட்டு நாள் பண்ண பாபத்தை நான் போ போக்கிக்கிறேன், என்னை ஒழுங்கா கூட்டுன்னு போயிடு, அதுக்கு இல்லை. இன்னைக்கு நான் எதாவது பாவம் பண்ணிதான் அறிந்தும் அறியாமலும் நீ எதாவது பாவம் பண்ணியிருப்ப, இதை கத்து காத்து ரட்சிக்கும் யாரும் கேட்டுக்கிற சுவாமி சரணம் ஐயப்பான்னு நம்ம கேட்கிறோமே தவிர, நாற்பத்தெட்டு நாள் நான் என்ன சொல்றேன்னா விரதம் இருந்தா இருக்கல அப்படிங்கிற போது ஐயப்பனை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கு, அதுக்கு வேண்டிய விரதங்கள் இல்லை, எடுக்கிறது இல்லை நீங்க. அப்போ அசம்பாவிதம் நடந்துருத்துனா, அந்த அசம்பாவிதம் நடந்துருத்துனா ஐயப்பன் காரணமாயிடுவான். உன்னை பார்க்க வந்தனே எனக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டியப்பா அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும் ஐயப்பன் இருக்கான். அந்த சுவாமி மட்டும் இல்லை, ஐயப்பன் மட்டும் இல்லை, எல்லா சுவாமிக்கிட்டையும் நம்ம தப்பு பண்றது என்னன்னா வேண்டிக்கிறோம், போறோம், ஆனா வேண்டதை பண்ணுறது இல்லை. மஞ்ச மாதா கிட்ட கல்யாணம் ஆனோம் கல்யாணம் ஆனோம் தேங்காய் மஞ்சள் தேங்காய் உருட்டுறாங்க. கல்யாணம் ஆன அப்புறம் எல்லாருக்கும் இன்னொன்று சொல்றேன்னா, கல்யாணம் ஆன வருஷம் யாரும் சபரிமலைக்கு போகாதீங்க, போகக்கூடாது. நம்ம வீட்டில் ஏதாவது அசம்பாவிதம் டெத்து ஏதாவது ஆச்சு அப்படின்னா அந்த வருஷம் சபரிமலைக்கு போகக்கூடாது. அதுக்கப்புறமா வீட்டில் நம்ம சுத்தபத்தமாக நம்ம கோயிலே இருந்தாலும் வீட்டில் உள்ளவர்கள் தினமும் வீட்டை பெருக்கி தொடச்சி ஒரு விளக்கு ஏற்றணும். அது என்னன்னா அன்னைக்கு அந்த காலத்துல என்ன இருந்ததுன்னா மடக்கில் எண்ணெயை விட்டு விளக்கு ஏற்றி வச்சு யாரை மாலை போட்டுக்கிறாங்களோ அதை விளக்கு ஏற்றி வச்சுடுவாங்க. விளக்கு ஏற்றி வச்சுட்டாங்கன்னா அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்க வெளியில இருப்பாங்க, வீட்டுக்கு வந்தாலுமே அந்த விளக்கை பார்த்துட்டு வெளியில போயிடுவாங்க. அந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும், எண்ணெய் மட்டும் விட்டுட்டே இருக்கணும். திரி மாற்றணும். எப்படி மாற்றணும்னா ஒரு திரியை முக்கியணும், அந்த திரியிலேருந்து அந்த விளக்கை ஏற்றிட்டு இந்த திரியை உள்ள உள்ள தள்ளிடணும், அவ்வளோதான் இருக்கணும். அந்த விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும். நாற்பத்தெட்டு நாள் முடிந்து சபரிமலை யாத்திரை முடிஞ்சு வர வரலும் அந்த விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கணும். வீடு சுத்தமத்தமாக இருக்கணும். கடும் விரதம். இந்த நம்பியார் சுவாமியே ஒரு படமே நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாமே. விரதம் இல்லைன்னா என்ன ஆகும்? பிரச்சனை இல்லை, கௌரவம். நான்லாம் என்ன அறியாம என்ன ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா கழுத பாதன்னு ஒன்று உண்டு.
ஷார்ட்கட்டில் போகிறதுக்காக கழுத பாதையில் போகும். போகும்போது நீ என்னடா ஷார்ட்கட்டில் போகிறேன்னு சொல்லிட்டு நான் பிறண்டு கீழே விழுந்துட்டேன், மலையிலேருந்து உருண்டுட்டேன். ஒரு மரத்தை கட்டி பிடிச்சதுனால ஐயப்பன், ஒரு மரத்தை கட்டி பிடிச்சதுனால ஐயப்பன் வந்து நம்மளுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணா. ஏன் அந்த அனுகிரகம் பண்ணா? ஓரளவுக்கு நான் இருந்திருக்கேன், ஓரளவுக்கு. அதனால கட்டுப்பாடாக கார்த்திகை மாதத்தில் ஒன்றாம் தேதி போட்டு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து போனெல்லாம் உங்களுக்கு வேண்டிய பலன்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டில் தௌசண்ட் பர்சன்ட் கிடைக்கும். அங்கே போய் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல போகிற போதே வலது கரம் இடது புறத்தில் பார்த்தா ரெண்டு சுவாமி முனீஸ்வரர் கருப்பன்லாம் இருப்பா. அவளை தரிசனம், அதுக்கிட்ட தான் தேங்காய் உடைப்பேல். உடைச்சிட்டு ஜொஜஸ்தம்ப தொடரையில் இப்போ டேரெக்டாகவே விட்றா. நேரம் ஐயனை தரிசனம் பண்ணிட்டு நெய் அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மஞ்சமாதா பாருங்க. மஞ்சமாதா பார்த்துட்டு நெய் அபிஷேகம் பண்ணாதீங்க. ஏன்னா மஞ்சமாதா பார்த்துட்டு நெய் அபிஷேகம், ஆனால் அவளுக்கு இந்த ஐயனுக்காக உட்கார்ந்தவ தான் மஞ்சமாதா. அதனால் ஐயப்ப சுவாமிகள் கடும் விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறமா சபரிமலைக்கு போகிறது ரொம்ப உத்தமம், ரொம்ப நல்லது.
கண்டிப்பா. இப்ப பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாமா? இதற்கு முன்னாடி பெரிய சர்ச்சையாச்சு, போலாம் எல்லாருமே போலாம் அப்படிலாம் கிடையாது, இது வந்து இயற்கை, இயற்கையை மீறின சக்தி எதுவுமே கிடையாது, தீட்டு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இயற்கை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இப்ப பெண் குழந்தைகள் மூன்று வயதுல இருந்து ஒரு ஏழு எட்டு வயதுக்குள்ள வந்து போலாம் அப்படின்ற மாதிரியும், இல்ல அப்படின்னா அறுபது வயதிற்கு மேல இருக்கக்கூடிய பெண்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, இந்த கட்டுப்பாடு எதனால? ஏன் இந்த கட்டுப்பாட்டை மீறி இருக்கக்கூடியவர்கள் போகக்கூடாதா?
போகக்கூடாதுங்கிறதோட பெண்கள் போகலாம். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, எனக்கு குழந்தை இல்லை, நான் குழந்தை வேணும்னு வேண்டிக்கிறேன். பிள்ளையோ பெண்ணோ ஏதோ ஒரு குழந்தை பிறக்கிறது, பொண்ணாக பிறக்கிறது. நான் ஐயப்பன்ட்ட வேண்டிக்கிறேன், அந்த பொன் குழந்தைய முத வருஷம் நான் கூட்டின்னு வரேன்னு, அதுக்காக நான் கூட்டின்னு போகிறேன். ஒரு ஐயன் கோயிலுக்கு போகிற போது ஒரு கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. முதல் வருஷம் வந்துட்டால் மூணு வருஷம் வரணும், மணி கட்டுற வரலாம் வரணும். அப்படி மூ மூணாவது வருஷம் வந்து நாலாவது வருஷம் வரணும் அப்படின்னா நாலு வருஷம், நாலாவது வருஷம் வந்து டேல் அப்படின்னா ஏழு வருஷம் வரணும். அப்புறம் பதினோரு வருஷம் ஒரு கணக்கு இருக்குது. அதனால் பொன் குழந்தைகள் சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா ஐயப்பன் கோயிலுக்கு வர்றது தப்பு கிடையாது, வரலாம். ஏன்னா அது பிரம்மச்சரிய பிரம்மச்சாரி எப்படி ஒரு நம்மளை ஒரு ஜென்ஸை சொல்லிக்கிற பிரம்மச்சரியத்தில் ஒன்றும் தோஷம் இல்லைன்னு, பெண் குழந்தைகளுக்கு ஏழு வயசு மேக்சிமம் அந்த குழந்தை ருது ஆகலை அப்படின்னா கூட்டின்னு போகிறது தப்பு கிடையாது. ருது ஆனப்புறம் போகாமல் இருக்கிறது நல்லது. சுவாமி கிட்ட இந்த குழந்தைக்காக வேண்டிங்கோ, அந்த குழந்தைய கூட்டின்னு போக வேண்டாம். அந்த ருது முடிஞ்ச உடனே ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் போகலாம்னா தாராளமாக போகலாம். அதுக்குன்னு ஒரு பிராயச்சித்தம் இருக்குது. அந்த பிராயச்சித்தெல்லாம் பண்ணிங்கோ. பிராயச்சித்தம்னா வீட்டில் ஒரு ஹோமத்தை பண்ணி அபிஷேகத்தெல்லாம் பண்ணிங்கோ. எல்லாரும் இந்த அபிஷேகத்தை பண்ணிக்க முடியுமா, எல்லாரும் இந்த ஹோமத்தை பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வியும் இருக்கும். நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நானும் அதை சொல்லிடுறேன்.
ஒரு கோயிலுக்கு போங்க, அபிஷேக தீர்த்தம் இருக்கும். அந்த அபிஷேக தீர்த்தத்தை தெளிச்சுண்டு அந்த அபிஷேக தீர்த்தம் ஒரு சொம்பு வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு குளிக்கிற போது அதை விட்டுன்றங்க. விட்டுண்டுட்டு கூட நீங்கள் போகலாம், தப்பு கிடையாது. எனக்கு வேண்டியது என்னென்னா, ஐயப்பனுக்கு வேண்டியது ஒரு விரதங்கள் என்னென்னா, ஜென்ஸுக்கே இவ்வளோ கோட்பாடு இருக்குது, இவ்வளோ கட்டுப்பாடு இருக்குது. லேடிஸுங்கிற போது நிறைய உபாதைகள்லாம் இருக்குது. ஒரு ரெஸ்ட் ரூம் கூட அங்கே கிடையாது. முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மலை ஏறணும் ஒன்று, ஏறத்துக்குரிய கெப்பாசிட்டி இருக்கான்னு ஐம்பது வயசுக்குள்ளே நம்ம பார்த்துக்கணும். என்னதான் டோலி இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் வசதிகள் இருந்தாலும் லேடிஸ்க்குன்னு ஒரு ஒரு சில சில ப்ராப்ளங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபேஸ் பண்ண முடியுமான்னு முதல்ல நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாரும் லேடிஸ் போகக்கூடாது, அதை பண்ணக்கூடாது எல்லாரும் சொல்கிறாங்க. நாங்களாம் என்ன பாவம் பண்ணோம், நாங்களும் போவோம். போங்க, உங்களை வர விட்டா போங்க. எவ்வளோ பேர் போய் எவ்வளோ பேர் ரிட்டர்ன் வந்திருக்காங்க, எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்காங்க. ஐயப்பனை ஒரு ஒரு சாதாரண ஒரு ஆணுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவனால் நிம்மதியாக போக முடியாது. அவனோட வரம் இருந்தால் மட்டும்தான், ஐயப்பன் கூப்பிட்டா மட்டும்தான் போக முடியும் சபரிமலைக்கு. எந்த கோயில் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சபரிமலைக்கு போகணும்னு ஆசையா இருக்கா, கோடம்பாக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோயிலுக்கு போங்கோ. அதுக்கப்புறம் தென்காசி பக்கத்தில் இதே சபரிமலை இருக்கு, இதே கோட்பாடில் இருக்கு. பின்வழியா போயிட்டு பார்க்கலாம். எல்லாரையும் அலோவ் பண்றாங்க, எல்லாரும் அலோவ் பண்றாங்க. லோக்கல்ல சபரிமலைக்கு ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கு, அங்க போங்க, அங்க நெய்ய விஷயத்துக்கு கொடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் சபரிமலைக்கு தான் வருவேன் அப்படின்னா அங்க வந்து என்ன, அங்க வர்றதுனால தப்பு கிடையாது தான். அங்க இருக்கிற சுச்சுவேஷனை உங்களால ஃபேஸ் பண்ண முடியுமா? ஆக்சிஜன் இருக்காது, காற்று வசதி நிறைய இருக்கும், குளிர் எக்கச்சக்கமாக இருக்கும். குட்டி குழந்தைகள் போகிறோம் அப்படின்னா அதுக்கு உரிய விஷயம் அதுதான். இந்த ஏன் இந்த விரதத்தை கட்டுப்பாடாக இருக்கணும்னு சொன்னாங்கிறது இதுதான் விஷயம். இந்த மாதிரிலாம் இருந்துட்டேன் அப்படின்னா அங்கே போகும்போது உங்களுக்கு வசதியாக இருக்கும். இதெல்லாம் இருக்கும்டா. நாங்களாம் ஒருத்தர் கன்னிசாமி சாமி வந்துருத்தா சாமி சாமி கெஞ்சிட்டா தோ வந்துருத்துறா தம்பி, தோ வந்துருது, இதோ இது ஏறிட்டேன்னா வந்துடலாம், எருமேலி தோ வந்துட்டோம், பம்பா தாண்டிட்டோம், சரங்குத்தி வந்துட்டோம். சொல்லி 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 கூட்டின்னு போக கெப்பாசிட்டியில குருசுவாமி இருக்கும். ஏன்னா அவங்கள கூட்டின்னு போய் தரிசனம் பண்ணி வச்சிடணும் அப்படின்றனால. அதனால ஐயப்பனுக்குன்னு ஒரு வரைமுறைன்னு ஒன்று இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு. போகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போறோம் அப்படின்னா அது தப்பு தானே. அதனால அந்தந்த டயத்துல போங்கோ, அந்தந்த நேரத்துல போங்கோ, ஐயப்பன் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சுவாமி சரணம் ஐயப்பா.
கண்டிப்பா ஐயப்பன் அவர்களுடைய மகிமையும் ஐயப்பன் அவர்களுடைய ஐயப்பனை வழிபடும் முறைகளையும் பற்றி எங்களோட விளங்கியதுக்கு நன்றி சார்.
நன்றி.